இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்களோட வீட்டை வந்து ஒரு மர அணில் ஒன்று, அதில் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரத்தில் தேடி வந்தால் இப்போ வந்துச்சு. இது இந்த கலர் கூட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் பார்த்தா நான் எடுத்தேன் அந்த வீடியோ. நானும் இந்த தான் முதல் முறையாக அதை நான் பார்த்துருக்கேன். இந்த வந்துச்சு. அப்போ இது ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இந்த அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த போகுது மேலே அந்த கரண்ட் இதில் வந்து அது போயிட்டு இருக்கு. இந்த அது அப்படியே தாவி தாவி போகுது. அதை பாருங்கள், அப்படியே போய்கொண்டே இருக்குது. ஜூம் பண்ணினா அது வந்து இந்த ஃபோனில் வந்து ஜூம் பண்ணுறது இது இல்லை போல இருக்குது, அது பெருசாக காட்டல. இருந்தும் கிட்ட கிட்ட போனால் அங்கே எங்களை பார்த்தோன்னா அது ஓடுது. அப்போ ஜூம் பண்ணினாலும் அது பெருசாக விளங்கலை. அது வந்து பெரிய அணில் ஒன்று அந்த இப்போ விலங்கு நினைக்கிறேன். கொஞ்சம் கலர் தெரியுது, கருப்பு கலர், கருப்பும் வெள்ளையும் சேர்ந்து ஒரு பெரிய பூனை மாதிரி இருக்காங்க. மர அணில் இந்த மாதிரி நான் இந்த கலரில் இப்போ தான் பார்த்துருக்கிறேன். நான் பார்த்தேன் பூனைன்னா நினைச்சேன். அப்புறம் பார்த்தா முகம் வந்து அணில் முகம். அப்புறம் தான் கேட்டால் அவங்க சொன்னாங்க இதுதான் காட்டணில், இது வந்து இன்னொரு அணிலும் இருக்கா, ரெண்டு விதமான அணில் இருக்கா, அதில் இது மற்ற பெரிய ஆக பெரிய அணிலாம் அப்படின்னு. இது வந்து பெரிய பூனை இந்த இது இருக்கும் அளவு இருக்கும். அப்படியே மரத்தில் ஏறி போகுது. இது எங்களோட முன்னுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது ஒரு மலை மாதிரி இருக்கா முன்னுக்கு. அந்த மலையில் இருக்கிற மரத்தில் ஏறி போகுது. இப்போ போகும் வரைக்கும் நானும் பார்த்தேன். பார்த்து அப்படியே வீடியோ எடுத்துக்கொண்டே இருந்தேன் நான். அதை கண்டோன்னா பாவம் வந்துட்டு பாவம் கொத்துறதுக்கு அன்றைக்கி காகம். சரி, ஓகே.
ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா, ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா, கொஞ்சம் இனிக்கும் கொஞ்சம் கரைக்கும் அந்த சுவைக்குள் மூழ்கவா, இச்சை இருந்தும் கச்சை அணிந்தேன் கச்சைகள் செய்திடவா, ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா, ஏ அலைபாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா. ஏ தீ போன்ற உன் மூச்சோடு என் தோள் சேரு. உத்தவம் போது சதச்சம் சதச்சம் உச்சியை கோது என் வாயோடு உந்தன் வாய் சேர்த்தேன். உன் மார்போடு மெல்ல கூர் பார்த்தேன். கைகளில் ஏந்து சதச்சம் சதச்சம் பொய்கையில் நீந்து நான் வேர் வேறாய் அடவேர்த்தேனே. ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. சிற்றின்பம் என்றிதை யாரிங்கு சொன்னது? பேரின்ப தாமரை தாழ் திறக்க ஐந்தடி உடல் நிலை நீ மறக்க. ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா. நீ ஆராய்ச்சி இனி பண்ணாதே, என் பூந்தேகம் அது தாங்காதே. கொப்புளில் தாகம் சதச்சம் சதச்சம் புங்கைகள் வேகம். உன் கண் கொண்டு என்னை கொய்யாதே, உன்னீர் மூச்சால் என்னை கொள்ளாதே. முத்தங்கள் போட்டு சதச்சம் சதச்சம் வித்தைகள் காட்டு. நீ கீழ் மேலாய் என்னை கிள்ளாதே, நீ மேல் கீழாய் என்னை அள்ளாதே. பெண்ணே நீ பெண்ணல்ல அச்சய பாத்திரம், பெண்ணென்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்து. ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
சரி, இதை பார்த்து வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எதுனாலும் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சவுண்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நான் இன்னும் அந்த மைக் வாங்கல, எனக்கு அது இல்லை இப்போ. அதனால் எதனா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எதை போட்டாலும் எனக்கு தெரியும். மற்றபடி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாம் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.